பிரியமானவர்களே, இயேசுவும் உயிர்த்தெழுதல் குறித்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த தலைப்பில் பல வசனங்களை, சில வசனங்களை வாசித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் மார்க்கு 16ஆம் அதிகாரத்தில் இப்படி வாசிக்கிறோம். வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையில் இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளும் முதல் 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 தரிசனமானார். மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார். இப்போ இங்கிருந்து நாம் என்ன பார்க்கிறோம்? இயேசு அவருடைய உயிர்த்தெழுதல், அவர் மரித்தது, உயிரோட எழுந்தது. உயிரோட எழுந்த இயேசு யாருக்கு தரிசனமாகினார்? மார்க் 16 வசன பிரகாரமாக ஒரு பெண்ணுக்கு. அந்த பெண்ணு பேரு மகதலேனா மரியாள். முதல் முதல் தரிசனம், இயேசுவை தரிசனமாய் பார்க்கிற பாக்கியம் இந்த அம்மாவுக்கு தான் கிடைக்கிறது. அவரிடத்திலிருந்து அவர் 7 பிசாசுகளை, அந்த பொண்ணிடத்திலிருந்து 7 பிசாசுகளை துரத்தி இருந்தார். அவள் புறப்பட்டு அவரோடு கூட இருந்தவர்களுக்கு துக்கப்பட்டு அழுது கொண்டிருக்கையில் அவரிடத்துல போய் அந்த செய்தியை அவள் அறிவித்தாள். அவர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவளுக்கு காணப்பட்டார் என்றும் அவர்கள் கேட்டபோது நம்பவில்லை. பாருங்க, இந்த சந்தேகம்ங்கிறது எல்லா சமூகத்திலும் எல்லா சமயத்திலும் எல்லா நேரத்திலும் மனிதர்களாகிய நம்மை தாக்குகிறது. இங்க உண்மையை போய் சொல்றாங்க, இயேசு உயிரோடு எழுந்ததை சொல்றாங்க, ஆனால் அவர்கள் நம்பவில்லை. இந்த அவநம்பிக்கைங்கிற ஒரு பொல்லாத ஆவி நாம் ஜாக்கிரதையா இல்லாவிட்டால் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையை அவநம்பிக்கை இருக்கிற அந்த ஆவி சீர்கேடு செய்ய இடம் உண்டாகிவிடும். அப்புறம் என்ன நடந்தது தெரியுங்களா? அதற்கு பின்பு அவர்கள் 2 பேர் ஒரு கிராமத்துக்கு நடந்து போறார்கள். அவர்களுக்கு மறுரூபமாய் தரிசனமானார். இங்க வேற 2 பேர், இதை வேத பண்டிதர் சொல்றாங்க, ஒரு கணவன் மனைவியா இருக்கலாம் என்று கருத்து சொல்றாங்க. அந்த கணவன் மனைவிக்கு இந்த இயேசு உயிரோடு எழுந்த அந்த ரூபத்தை, மறுரூபத்தை, அந்த வார்த்தையை வாசித்த போது எனக்குள்ள வந்த ஆவல், ஆண்டவரே, நீங்க பூமியிலே மனுஷ சரீரத்துல இருந்த தோற்றமும் உயிரோடு எழுந்து மரித்து உயிரோடு எழுந்த பிறகு அதன் பின்னாடி உங்களுக்கு உண்டான அந்த மறுரூப தோற்றம் எப்படிப்பட்டிருந்து பார்க்க வேண்டும் என்கிற ஒரு ஆவல் எனக்குள்ள வந்தது. இயேசு அவர்களுக்கு மறுரூபமாகிறார். ஆம், ஆனால் அவர்கள் நம்பவில்லை என்று கீழே எழுதியிருக்கிறது. ஆனால் விசுவாசிக்க இயேசு உயிரோடு எழுந்து விட்டார் என்று விசுவாசிக்கிறவர்கள் குறித்து கீழே இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னென்ன செய்வார்கள், எப்படி செய்வார்கள், எப்படிப்பட்ட விசுவாசத்தை அற்புதம் நடக்கும் என்பதை அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த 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 வசனங்களை அடுத்த செய்தியில சிந்திக்கலாமா என்று நான் நினைக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.